சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று முக்கிய செய்தி உன்னிடம் சேர்க்க வேண்டும். உனக்கு உன் துணை ஒரு கடிதத்தை கொடுத்தார் என்று வாசித்து காட்டினேனே, அதுபோல உன் துணையின் பெற்றோரும் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதை உன்னிடம் நான் சொல்ல வேண்டும் என்று தான் இப்பொழுது அதை எடுத்து வந்துள்ளேன். அதை நான் வாசிக்க நீ கேட்கின்றாயா? உன்னிடம் மனம் விட்டு எப்படியெல்லாம் பேசினார், இப்பொழுது அதுபோல் அவரது பெற்றோரிடமும் மனம் விட்டு பேசியுள்ளார். தாயாகவும் தந்தையாகவும் என்னை நன்றாக வளர்த்தீர்கள். நன்றாக நன்றான பெண்ணை எனக்கு பார்த்து முடித்து வைத்தீர்கள். எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைத்ததே என்று சந்தோஷப்பட்டேன். எனக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செய்த நீங்கள் வந்த பெண்ணையும் உங்கள் பெண்ணாக நினைத்து பாவித்து இருந்தால் என் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. ஆனால் தான் பெற்ற பிள்ளையைப் போல பார்க்காமல் யாரோ பெற்ற பிள்ளையாக பார்த்து வந்தவளை கொடுமை செய்தீர்கள். உங்களிடமும் நியாயம் இருந்தது, அவளிடமும் நியாயம் இருந்தது என்று தான் நினைத்தேன். ஆனால் என் வாழ்க்கை இப்படி விளையாட்டுத்தனமாக போய்விடும் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. எனக்கும் வேண்டாததை சொல்லிக் கொடுத்து அவள் மீது குற்றம் இருப்பதாக பதிய வைத்து எனக்கும் அவளுக்கும் பிரச்சனை வரவழைத்து இன்று எங்களை பிரித்து வைத்துள்ளீர்கள். உங்களை என்னால் பிரித்து கொள்ளவும் முடியவில்லை. அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்து என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பார்த்து பார்த்து என் வாழ்க்கையை அழகாக்கிய நீங்கள் இன்று என் வாழ்க்கையை அலங்கோக்கம் அலங்கோலமாக்கிவிட்டீர்கள். அந்த உறவு எங்கே இருக்கிறதோ என்ன செய்கிறதோ என்று கூட தெரியாமல் சென்று பார்க்க கூட அருகதை இல்லாமல் நான் போய்விட்டேன். இதற்கு மேல் என் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று பயம் அதிகமாகிவிட்டது. சேர்ந்த உறவோடு வாழ முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் நன்றாக பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டீர்கள். தாயும் தகப்பனும் என்றால் நல்லது செய்வார்கள் என்று நினைத்த எனக்கு இத்தனை வேதனையும் தாயும் தகப்பனும் தான் கொடுத்து இருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது மனம் மகிழ்ச்சி அடைகிறது. வாழ்ந்தால் என் உறவோடு வாழ்வேன், இனி வேறு ஒரு உறவை நான் நினைத்து கூட பார்க்க மாட்டேன். உங்களால் முடிந்தால் என் உறவோடு என்னை சேர்த்து வையுங்கள், இல்லை என்றால் நான் உங்கள் பிள்ளை என்பதை மறந்து விடுங்கள் என்று இப்படி ஒரு கடிதத்தை உன் பிள்ளை உங்களுக்கு கடிதத்தை எழுதி வைத்துள்ளார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.